எல்லோருக்கும் மாலை வணக்கம். லைவ்க்கு வரவங்க லைக் கொடுத்து சேட் பண்ணுங்க. எல்லோருக்கும் வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட் ஆஃப் ஜெயாசயன் சேனல். என்னோட வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். உங்களுடன் பேசு பேசப்போவது உங்கள் ஜெயா. லைவ்ல இருக்கீங்க, லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கப்பா. மழை பெஞ்சிட்டு இருக்கறனால நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்ப மைதா மாவு போட்டு அப்பம், மைதா மாவு அப்பம் பண்ணலாமா? ஈவினிங் ஸ்நாக்ஸ் அதான் இன்னைக்கு. காஃபியும் ஈவினிங் ஸ்நாக்ஸும் மைதா மாவு அப்பா. யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்பம் பிடிக்கும்னா சொல்லுங்க. கரைச்சி அப்பம் ஊற்றி சாப்பிடலாம். நீங்களும் மழை வரும்போது என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட ஆசைப்படுவீங்க? காரமாவா இல்லை இனிப்பாவா? என்ன செஞ்சு செஞ்சு சாப்பிட ஆசைப்படுவீங்க நீங்களா? சொல்லுங்க. லைவ்ல வர்றவங்க லைக் கொடுங்க, லைக் கொடுத்து சேட் பண்ணுங்க. எங்க போச்சு? கொஞ்சோன்னு ஒரு கொஞ்சம் பிஞ்ச் ஆப்பம் மாவு பவுட்ரு, ஆப்ப மாவு ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. திக்காக கொஞ்சம் கரைச்சிக்கோங்க. ரொம்ப வாட்டராக கரைச்சிட்டிங்கன்னா ஓடிரும். ஐயோ, நானே வாட்டர் மிக்ஸ் அதிகமாக பண்ணிட்டேனே.
மாலை வணக்கம். நீங்கள் ஈவினிங் பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நாங்களும் செஞ்சு கொடுக்கலாம். எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம்.
வணக்கம், லைவ்ல இருக்கீங்க, லைக் கொடுங்க, லைக் கொடுத்து சேட் பண்ணுங்க. சிக்ஸ் மினிட்ஸ் ஆயும் யாரும் வரவில்லை. வர்றவங்க ஒரு லைக் கொடுங்க, லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கப்பா. வாங்க பேசலாம் லைவில். எல்லோருக்கும் மாலை வணக்கம். லைவ்ல இருக்கீங்க, லைக் கொடுங்க, எல்லாரும் லைக் கொடுத்து சேட் பண்ணுங்க. இனிய மாலை வணக்கம். உங்க வீட்ல எல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னவா இருக்கும், சாப்பிடுவீங்க? என்ன ஸ்நாக்ஸ் பிடிக்கும் உங்களுக்கெல்லாம்? காஃபி டீ குடிச்சிட்டிங்களா? இந்த ஆயில் பேக்கெட் வந்து கொட்டவங்களையும் அப்பா பாட பாட கொஞ்சம் நவுந்தாலும் பாட்டில் விட்டு கீழே போயிடும். வாங்க வாங்க, எல்லாரும் லைவ்ல இருக்கீங்கன்னா வந்து பேசலாமே. வரவங்களா அப்படியே போயிட்டுங்க. எப்படி? எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். மகுடபதி வாங்க, ஹாய் சொல்லியிருக்கேங்க. ஹாய், எங்க இருந்து பேசுறீங்க? எந்த ஊர்ல இருந்து? என்ன பண்ணிட்டு இருக்கீங்கப்பா? வணக்கம் வணக்கம். லைவ்ல வர்றவங்க எல்லோருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். ஹாய் சொல்லியிருக்கீங்க. எங்க இருந்து பேசுறீங்க தம்பி? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க் பண்றீங்களா? கோபி, கோபினா தெரியலையே. வணக்கம், மாலை வணக்கம். லைவ்ல இருக்கீங்க, லைக் கொடுத்து சேட் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்க மதியம்? இப்போ ஈவினிங் என்ன ஸ்நாக்ஸ், டீ காஃபி குடிச்சாச்சா? எல்லாரும் லைவ்ல இருந்தீங்கன்னா லைக் கொடுத்து சேட் பண்ணுங்க.
விடாமுயற்சி வெற்றியின் அறிகுறி. விடாமுயற்சி பண்ணுங்க, லைஃப்ல எல்லா விஷயமும் கிடைக்கும். முயற்சி பண்ணா முடியாதது எதுவும் இல்லை, முயற்சித்தால் தோல்வியும் அடைவதில்லை. முயற்சி மட்டுமே மனுஷனுக்கு அதிகமா வேணும். என்னை பொறுத்தளவு முயற்சி இருக்கவங்க மட்டும் தான் லைஃப்ல டேக் ஆஃப் ஆகி போயிட்டே இருக்க முடியும். முயற்சி பண்ணுங்க. குட் குட். லைவ்ல வந்தவங்களுக்கும் லைக் போட்டவங்களுக்கும் மிக்க நன்றி. என்னோட நேரலையில் வர எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றியும். ப்ளஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேட் பண்ணுங்க. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். Hi friends, life of Jeyaseyon channel. என்னோட வீடியோஸ்லாம் பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ லைவ்ல இருக்கவங்க ஒரு அழகா ஒரு லைக் கொடுத்துட்டு சேட் பண்ணுங்க, மிக்க மகிழ்ச்சியா இருக்கும். எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கீங்க, லைக் கொடுங்க. கோபின் போட்டிருக்கீங்க அப்படின்னா என்னன்னு தெரியல. நீங்க என்ன சொல்ல வந்தீங்க, குட்டா இல்ல அது என்னன்றது தெரியல. லைவ்ல இருந்தீங்கன்னா அதுக்கு ரிப்ளை பண்ணுங்க தம்பி. தம்பியா பெரியவங்களா இல்ல ஈக்குவல் ஏஜா அப்படின்னு தெரியல. ஓம் நமோ நாராயணாய. பிரதோஷம் பிரதோஷ வழிபாடு ஓம் நம சிவாய, ஓம் நமோ நம சிவாயா வாழ்க, நாதன் தான் வாழ்க, இமைப்பொழுதுமே மாதா வாழ்க, கோகுலியாண்ட குருமந்தன் தான் வாழ்க, ஆகம் ஆம் என்று அன்னை வேகம் கொடுத்த வேதனை பக்கம் பெஞ்சாக பேக்கள செய்யும் பூங்கலை வெல்க. கோபிச்செட்டிப்பாளையமா? ஓகே ஓகே ஓகே, ஆல்ரெடி பேசியிருக்கீங்க அப்ப. அதான் நீங்க ஷார்ட்டா கொடுத்ததுனால தெரியலங்கய்யா. Okay okay, done done, super super. அங்கெல்லாம் எப்படி இருக்கு கிளைமேட்? எப்படி இருக்கு? சாப்பிட்டீங்களா? ஈவினிங் காஃபி டீ எல்லாம் வந்துருச்சு, குடிச்சிட்டிங்களா? லைவ்ல இருக்கீங்க. கோபிச்செட்டிப்பாளையம்னா எந்த சைடு? கோயம்புத்தூர் சைடு போல அதான் நினைக்கிறேன், நமக்கு தெரியல.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்பம். அப்பம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? சாப்பிட்ருக்கீங்களா அப்பம்? மழை பெய்யறதுக்கு அப்பம், பஜ்ஜி, போண்டா இதெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். மழை டைம்னா நீங்களாம் விரும்பி சாப்பிடுவீங்களா? ஓம் நமோ நாராயணாய, ஓம் நம சிவாய. வாழ்க நமோ வாழ்க. எப்பொழுதும் என்றும் நல்ல குழுக்கள் குடும்பம் நின்று இன்னைக்கு பிரதோஷம். சாமி கும்பிடுவீங்களா? வணக்கம், லைவ்ல இருக்கீங்க, லைக் கொடுங்க, லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கப்பா. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் பேசுறது கேக்குதா? கேக்குதுன்னா எஸ்ன்னு போடுங்க. ஏன்னா நேத்துல இருந்து நெட்வொர்க் ப்ராப்ளம்னாங்களா, சரியா கேட்க மாட்டேதுன்னாங்க. இப்போ கூட ஒரு சிஸ்டர் பேசும்போது வாய்ஸ் வரல அப்படின்னாங்க. How are you madam? I am fine. நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். லைவ்ல வராங்க வாங்க பேசுங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்புறமா மிச்ச வேலை பார்க்கலாம். Coffee, Bru coffee, coffee கொஞ்சமா சுகர் போட்டுக்கோங்க. நிறைய சுகர் சேர்க்கக்கூடாது, ஆல்ரெடி சுகர். கம்மியாக ஆட் பண்ணிட்டு சாப்பிடுங்க.
கொஞ்சம் வாட்டர் ஆயிடுச்சுன்னா கூட அது நல்லா இருக்க மாட்டேங்குது. ஆயில் ரொம்ப இழுத்துரும். தண்ணியா கரைச்சி ஊத்துனீங்க அப்படின்னா ஆயில்ல நிறைய குடிச்சிரும். அப்பம் கொஞ்சம் திக்கா கரைச்சி ஊற்றணும். அப்பதான் அப்பம் வந்து நல்லா வரும். கரெக்ட், வர்றது கரெக்டா. சூடா இருக்குடா காஃபி. கடவுளே. வணக்கம், லைவ்ல தான் இருக்கீங்க. சேட் பண்ணுங்க, லைக் கொடுத்து சேட் பண்ணுங்கப்பா. சேட் பண்ணுங்கப்பா. பேசுங்க.
லைவ்ல இருந்தீங்கன்னா லைக் கொடுங்க, லைக் கொடுத்து சாட் பண்ணுங்கப்பா.
யாருக்கெல்லாம் அப்பம் பிடிக்கும்? நான் அப்பம் ஊத்திட்டு இருக்கேன், பிடிக்கிறவங்க சொல்லுங்க. கோதுமை அப்பம், மைதாவும் கோதுமையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அப்பம், சுகர் ஆட் பண்ணி. வணக்கம், லைவ்ல இருக்கீங்க, லைக் கொடுங்க, லைக் கொடுத்துட்டு சாட் பண்ணுங்கப்பா.
மாலை வணக்கம். லைவ்ல இருக்கீங்க, லைக் கொடுங்க, லைக் கொடுத்துட்டு சேட் பண்ணுங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகி யாரும் சேட் பண்ணலையாப்பா? லைவ்ல இருக்கீங்களா? லைவ்ல இருந்தீங்கன்னா லைக் கொடுத்து சேட் பண்ணுங்க. எல்லோருக்கும் மாலை வணக்கம். ஹாப்பி குட் ஈவினிங் எல்லோருக்கும். ஏதாவது டீ காஃபி ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். மாலை வணக்கம். லைவ்ல இருக்கீங்க, லைக் கொடுங்க, லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்க. யாரும் இல்லையா லைவ்ல? வணக்கம்ப்பா. லைவ்ல இருந்தீங்கன்னா லைக் கொடுங்க, லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கப்பா. சைலண்ட் வாட்சிங்கா இருக்கேன்.
வணக்கம். ஒரே ஒருத்தர் மட்டும் தான் சேட் பண்ணியிருக்கீங்க இவ்வளோ நேரம். யாரும் லைவ்ல இல்லையா? காட்ட மாட்டுதா? நான் பேசுறது கேக்குதா எல்லாருக்கும்?